ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல். தீபாவளி ஸ்பெஷலில் இன்னைக்கு நமக்கு வந்து தீபாவளி வரதுக்கு ரெண்டு நாள் தாங்க இருக்கு. ஸோ அதனால நமக்கு இந்த தீபாவளி ஸ்பெஷல் தான் எனக்கு என்னன்னு பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா லட்டு தான் செய்ய போறோம். இன்னைக்கு வந்து பூந்தி பொரிச்சு லட்டு. லட்டு எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோக்கு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் வீக்காகவே எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஃபீவரு. நாங்கள் பட்டையை லாஸ்ட்டாக போயிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு எனக்கு தான் ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆச்சு. ரொம்ப ஃபீவர்ஸாகவே இருந்தது. அதனால தான் நம்ம எதுவுமே நம்ம செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்டுவும் முறுக்கும் மட்டும் தான் இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம செய்ய போகிறோம். இந்த வீடியோவில் லட்டு மட்டும் காமிக்கிறேன், அடுத்த வீடியோவில் நம்ம வந்து முறுக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஏன் அதிரசம் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன் அதிரசம் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதிரசம் வந்து க செய்யறது வந்து ரொம்ப வந்து ப்ராசஸ் வந்து அதிகமாக இருக்கு. நான் நான் எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் செய்யறதுனால ப்ராசஸ் அதிகமாக இருக்குமோ, அதுவும் இல்லாமல் இந்த டூ டூ டேஸ்ல நமக்கு தீபாவளி வரப்போது, அதுக்குள்ளே ஃபினிஷ் பண்ண முடியாதோ, இல்லை நம்ம அது மாதிரி நமக்கு ப்ராப்பராக செய்யறது ஹெல்த் கண்டிஷன்ஸ் எனக்கு ஒத்து வரல. ஸோ அதனால நான் லட்டுக்கா சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து லட்டு எப்படி செய்யறாங்க தான் பார்க்கலாம் நம்ம. இதுதாங்க என்னோட சுச்சுவேஷன். ஸோ நீங்க இந்த தீபாவளி ஸ்பெஷல் நமக்கு லட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். லட்டு சேர்த்துக்கான ப்ராப்பர்ட்டிஸ் இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்திருக்கேன் அரை கிலோவும் வச்சு நான் லட்டு செய்யலான்னு பாருங்க. எத்தனை லட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பாத்திரத்தை நம்ம லட்டு கலக்க போறோம். இது வந்து ரைஸ் குக்கர் பாத்திரம். நம்ம நம்ம ஊரா இருந்ததுன்னா நிறைய பாத்திரம் வந்து நமக்கு யூஸ் பண்ணுவோம். இங்க வந்து அவ்வளோ பாத்திரம் இல்லாதனால அவ்வளோ பாத்திரம் இல்லாதனால நமக்கு என்ன பாத்திரம் இருக்கோ அதை வச்சு நம்ம செய்ய போறோம். என்னடா இந்த பாத்திரம் தான் செய்யறாங்க அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செய்ய போறோம். ஓகேங்களா? நான் காலையிலேயே செய்யலான்னு பிளான் பண்ணேன். எப்ப காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நம்ம செய்யலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணேன். அப்புறமேல் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று நைட் நாங்கள் வந்து தூங்குறதுக்கே மணி பன்னெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால அது கேன்சல் ஆயிடுச்சா. சரி மார்னிங் டைம் வந்து ஒரு பத்து மணி பாப்பா தூங்குவாங்க, அந்த டைம்ல பண்ணலான்னு பார்த்தா அந்த டைம்ல அந்த வீடு வலிச்சுது. வீடு வலிச்சு மாப்புலாம் போட்டு எல்லாம் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால அந்த டைம்லயும் நான் பண்ணல. ஸோ எப்போ பண்றேன்னா ஈவினிங் டைம் டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி. பாப்பா பால் குடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அதை அந்த பால் குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள நம்ம வந்து டிஷ் செஞ்சிடணும். அதுக்குள்ள டிஷ் செய்ய முடியாது. அந்த பால் வந்து அவங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட தாங்கும். அதுக்குள்ள நம்ம செஞ்சிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் லாஸ்ட் வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் போறதெல்லாம் போட்டுருவான்னு கன்ஃபியூஸ் ஆயிடும் கன்ஃபியூஸ் ஆயிடும்.
கடல மாவுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்பதான் கலர் வந்து நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்த்த போதில்ல, அதனால மஞ்சத்தூள் போட்டுட்டோம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதுல தான் நம்ம வந்து பூந்தி சுட போறோம்.
மாவு கரைக்கும் போது ஃபோட்டோஜ் மிஸ் ஆயிடுச்சுங்க. அதில் வந்து மஞ்சத்தூளும் லைட்டாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன்.
நீங்கெல்லாம் தீபாவளிக்கு உங்க வீட்டில் நீங்கெல்லாம் தீபாவளிக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்வீட் செய்றீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆனா ரொம்ப மிஸ் பண்றேங்க. நான் ஊர்ல இல்லாம இங்க இருக்கிறது ரொம்ப மிஸ் பண்றேன். எங்க ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா எங்க நாத்தனார் பொண்ணு எல்லாருமே வீட்டுக்கு வந்து வந்துருவாங்க. எங்க அக்காவும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. எங்க அண்ணனும் அங்க அம்மா வீட்டுல இருப்பாங்க. எங்க அண்ணி எல்லாமே இருப்பாங்க. ஸோ எல்லாருமே செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க நாங்க மட்டும் இங்கே என்ஜாய் பண்ணுவோம். நம்ம ஏன் சேடா சொல்லணும், நம்மளும் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இருந்தாலும் ஃபேமிலி மிஸ் பண்றோங்க. I love my family. பாகு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். இருட்டா தெரியுதா? அடுத்து நம்ம சுடுறது ரெடி பண்ணலாம் பண்ணலாம். இது வந்து ஆனா எல்லாருமே சொல்லுவாங்க இந்த மாதிரி ஃபாரின்ல இருக்கிறவங்க எப்படின்னு தெரியல. நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன மட்டும் நான் சொல்றேன், நான் எந்த அளவுக்கு எங்க அம்மா வீட்டை நான் மிஸ் பண்றேனோ அதே அளவு எங்க மாமியார் வீட்டையும் நான் மிஸ் பண்ணுவேன். ஏன்னா பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பக்கமும் பயங்கர என்ஜாய்மெண்ட் நிறையவே இருக்கு. எங்க நாத்தனார் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாத்தனாரு, எங்களுடைய கொழுந்தார் பொண்டாட்டி, எங்க நம்ம ரெண்டு நாத்தனார் எல்லாமே ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி ஆஸ் யூஸ்வல் my family, எங்க அவங்க ஃபேமிலி வந்து நல்லா ஜாலியாக இருப்பாங்க. ஸோ அதனால ரெண்டு ஃபேமிலியுமே நான் ஒரே மாதிரி ஈக்குவலா மிஸ் பண்றேன். ஓகே, பாகு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நான் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம லட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ எங்கள் அம்மா என்ன ஸ்வீட் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்டுவும் முறுக்கு மிச்சர் அப்புறம் இன்னொரு ஸ்வீட் செய்வாங்க. இப்போதைக்கு இது மூணு தான் செஞ்சுருக்காங்க. அடுத்து எங்கள் மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்டு இந்த சாரி முறுக்கு சுடுறதா பிளானிங் இருக்கு. ஆனால் அவங்க வந்து எங்க சின்ன நாத்தனார் வந்து ஒரு எழுதிங்க ஒரு ஃபங்க்ஷன் அவங்க வீட்டில் வச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த பிஸியில இருக்கிறதுனால இவங்க செய்யறாங்களா என்னன்னு டவுட் இருக்கு. ஸ்வீட் இல்லைன்னா கடையில வாங்கிப்பாங்க. நாங்க எங்க மாமியார் பிரச்சனை இல்லை, அவங்க பக்கத்துலயே டவுன், அந்த பக்கத்துலயே இதெல்லாம் இருக்கா, கடை வசதி இருக்கா, டக்குன்னு ஏதாவது வாங்கிப்பாங்க. இப்போ ஊர்ல நான் இருந்தேன்னா ஏதாவது ஸ்வீட் செய்ய சொல்லுவோம், செய்வாங்க. ஒரு டைம் நான் கேட்டேன்னு சொல்லி அதிரசம் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. நான் இந்த டைம் தான் நாங்க இங்க இருக்கோமே, என்ன பண்றது, நம்ம லட்டு சுடுவோம். இந்த டைம் இதோட ஃபர்ஸ்ட் டைம் லட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்லா வந்துச்சுன்னா நல்லா வந்துச்சுன்னா இனிமே நம்ம தான் லட்டு எக்ஸ்பர்ட். எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை நன்கு இப்படி கலர வேண்டும். அங்க ரெண்டு ஜீவன் அமைதியா இருக்கிறாங்க. அவங்க பால் குடிச்சு முடிச்சுட்டாங்க. சும்மா அமைதியா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே அமைதியா இருந்தாங்கன்னா நம்ம சுட்டு எடுத்துடலாம். அப்புறம் நம்ம தீபாவளி வந்து என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த விளாக்ல பார்க்கலாம். இன்னைக்கு ஈவினிங்ல அந்த இன்னொரு விளாக்னு எடுக்கணும். அதை எடுத்துட்டு ரெண்டும் அடுத்தடுத்த நாள் போஸ்ட் பண்ணிடுறேன். நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கிறது இப்படி பாருங்க, அதுக்கப்புறம் நான் கிட்ட வச்சு காமிக்கிறேன். அப்புறம் என்னங்க, தீபாவளி பட்டாசுலாம் வாங்கினா சேஃபா வெடிங்க, ரொம்ப சேஃபா வெடிங்க. ஆஹ் நல்லா இப்போ எல்லாரும் புது ட்ரெஸ் போடுங்க. புது ட்ரெஸ் வாங்காதவங்க இருக்கிற என்ன புது ட்ரெஸ் இருக்கோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. நான் நான் புது ட்ரெஸ்ஸை பத்தி நான் அடுத்த விளாக்ல போடுறேன், ஓகேங்களா? அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, தீபாவளி நம்ம ஒரு பிளான் பண்றோம், ஆனா அது ஒரு மாதிரி வருங்கிற மாதிரி இந்த எனக்கு பிளானிங்ல வந்து லட்டு பிளானிங்கே கிடையாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா டைம் இல்லை, அதுவும் இல்லாம இது ஈஸியா முடிஞ்சிரும் அப்படின்னு எங்க அம்மா சொன்னதுனால லட்டு தோத்துக்கிட்டேன். இல்லைன்னா நம்ம டார்கெட்டே அதிரசம். வெயிட் பண்ணுங்க, தீபாவளி முடிஞ்சு ஹெல்த் கண்டிஷன்ஸ் நல்லா ஆனதுக்கு அப்புறம், பாப்பாலாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக அதிரசம் நம்ம சேனல்ல வரும். அது நானா செய்ய போறேன், அதுவும் தாய்லாந்திலே செய்ய போறேன். இதெல்லாம் தீரட்டும், தீர்ந்து முடிஞ்சாலும் நம்ம செய்வோம். ஓகே, அதிரசம் அப்படியே சூப்பரா வர வச்சு ஊர்ல போய் எங்க சின்ன மாமியாருக்கே நம்ம டஃப் காட்டுறோம். என்ன சுட்டுச்சு இன்னும் கொஞ்சம் காயட்டும். இது வந்து நான் தாய்லாந்துல தான் வாங்கினேன். ஆக்சுவலா இது வந்து இந்த சாதம் வந்து கறி அந்த மாதிரி தண்ணியிலே வேக வைக்கிறாங்க, அது எடுக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. நமக்கு இதுல பூந்தி வரும்னு நினைச்சு நான் வாங்கியிருக்கேன். எதுவும் வெயிட்ல உருவாம இருந்தா சரி. ஓகே, போட்டுடலாமா? ஃபர்ஸ்ட் இப்படி வச்சு போடுவேன், அதுக்கப்புறமேலு நான் க்ளோஸ்அப்ல வச்சு காட்டுறேன். வாவ், வந்துருச்சு நமக்கு பூந்தி வந்துருச்சு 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 பூந்தி வந்துருச்சு. இருங்க பாக்குறேன் என்ன சாங்கா பூந்தி மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? சாப்பிட்டு பாருங்க. உம் வந்துருச்சு வந்துருச்சு. உம் நான் ஒரு கரண்டி தாங்க போட முடியும். ஒவ்வொரு க சின்னதுனால ஒவ்வொரு கரண்டி தான் போட முடியும். இதுலயே அப்படியே கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டா பூந்தி. நல்லா மொறு மொறுன்னு எடுத்தா பூந்தி. பாருங்க எப்படி வேர்த்துருச்சுன்னு. அப்பப்பா செம்ம டயர்டாயிடுச்சு. நம்ம ப்ராசஸ் வந்து முடிஞ்சிச்சு. பூந்தி நம்மளுடைய ஜீரால போட்டாச்சு. இந்த பூந்தியை வந்து நல்லா இப்படி நல்லா இலகுன மாதிரி வரணும். வந்தா நம்ம பூந்தி வந்து முழுசு முழுசா இருக்கு இல்லையா? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஊறிச்சான்னு செக் பண்ணணும். நல்லா பரட்டி விடணும். நல்லா எல்லா பக்கமும் கலந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி அந்த என்னது பாகு பாகுவே நமக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு கெட்டியா வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா நல்லா உரியணும். நல்லா உரியணும். சூடா இருந்தா கை பொத்து போயிரும் இல்லையா? அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து முந்திரி வந்து நெய்யில வறுத்து வச்சிருக்கேன். இதோ முந்திரி நெய்யில வறுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ப்ராசஸ் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா இதை வச்சு நம்ம மேஷ் பண்றோம். மிக்சில போட்டு அரைச்சோம்னா ரொம்ப திப்பு திப்பியா ரொம்ப இதாயிடும். உருண்டை பிடிச்சா நல்லா இருக்கும் டேஸ்ட். ஆனா நமக்கு அந்த லட்டு வந்து கொஞ்சம் பூந்தியும் பூந்தி கொஞ்சம் நச்ச மாதிரி அந்த மாதிரி தான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஸோ அதனால மத்தியில வச்சு நினைக்கிறேன். இவ்வளோ பேசுறேன், நல்லா மசாலா மிக்சில போட்டு அரைக்க தான் போறேன். ஸோ இது வந்து இப்ப நச்சு வந்துச்சுன்னா ஓகே, நச்சு வந்துச்சு அவ்வளோதான்.
தீபாவளி பலகாரம், தீபாவளி பலகாரம் ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம தீபாவளி பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு என்ன வருத்தமா இருக்கிறதுனா, மொதல் தடவை லட்டு செய்யறேன். My family taste பார்க்கலையேன்னு கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல, அவங்க பார்த்தா என்ன, அவங்க பார்க்கலன்னா என்ன, இங்க நம்ம தமிழாளுங்க இருக்காங்கல்ல, அவங்க கொடுப்போம், ஷேர் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாக்கு லட்டு தரப்போறேன். வாழ்க்கையில அம்மாவே ஒரு லட்டு செஞ்சு மக சாப்பிட்றானா அது நான் தான். ஃபர்ஸ்ட் பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லட்டு கொடுக்குறோம், அதுவும் நான் செஞ்சு தரேன். சரியான ப்ரௌடான ஃபீலுங்க, சரியான ப்ரௌடான ஃபீல். எஸ், எல்லாமே நீங்க ட்ரை பண்ணுங்க, யாராலையும் முடியாதுன்னு இல்லை, நம்ம செய்யறதா லட்டு. பாப்பா பால் குடிச்சிட்டு தாங்கன்னு சொன்னீங்களா, தூங்கிட்டாங்க. அதுக்குள்ள நம்ம லட்டுவும் செஞ்சு முடிச்சாச்சு. அவ்வளவுதாங்க, இதுக்கு மேல நம்ம நசுக்க முடியாதுங்க. லட்டு லட்டு, சரி, லட்டு பிடிக்க முடியுது. அதுக்கு முன்னாடி நம்ம நட்ஸை போட்டுப்போம். முந்திரி மட்டும் தான், திராட்சை இல்லை, அதனால முந்திரி மட்டும் போட்டேன். முந்திரி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதாங்க. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு காய வைக்கணும். நல்லா ஒரு நைட்டே காய வச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்துடும். அரை கிலோ மாவு தான் போட்டிருக்கேன். எத்தனை லட்டு வந்துருக்குன்னு பார்க்கலாம். சைஸ் வந்து எப்படி சைஸ் பிடிக்கிறேங்கிறது பார்க்குறேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே பிடிக்கலாம், ரொம்ப குட்டி குட்டியாக பாப்பா குட்டியாக இருந்தால் கையில் கொடுக்கலான்னு பார்த்தேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே பிடிப்போம். ஓகே, இந்த தாமானத்தில் வச்சு காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் பார்ப்போம். உம் எங்க அம்மா கைப்பக்குவம் அப்படியே இருக்கு.
லட்டு லட்டு மணி சுட்ட லட்டு, லட்டு லட்டு மணி சுட்ட லட்டு, செம செம செம. இது நான் அடுக்கி வச்சுட்டு ஃபோன் பண்ணுவேன். எங்க மம்மிக்கு ஒரு ஃபோன், எங்க அக்காவுக்கு ஒரு ஃபோன், எங்க மாமியாருக்கு ஒரு ஃபோன், எங்க நாத்தனாருக்கு ஒரு ஃபோன், மொத்தம் நாலு ஃபோன். எங்க வீட்டுக்காருக்கு ஃபோனே பண்ண மாட்டாங்க. சஸ்பென்ஸ். அவருடைய சஸ்பென்ஸ் நான் வீடியோ ட்ரை பண்றேன். ஏன்னா அவர் இந்த நைட்டு லேட்டாக தான் வருவார். உருண்டை கொஞ்சம் சிறுசு சிறுசா பிடிக்கும், ரொம்ப பெருசா இருந்தாலும் ஜாலியோ ஜிம்கா. நான் வெரி செம்ம ஹாப்பிங்க. லட்டு is very very. இதே மாதிரி லட்டு எப்படி சக்சஸ் மீட் கொடுத்ததோ, அது அது சக்சஸ் கொடுத்ததோ அதே மாதிரி முறுக்கும் கொடுக்கணுங்க. அது அடுத்த வீடியோ வரும். இது ஒரு வீடியோ, நெக்ஸ்ட் ஒரு வீடியோ. இப்ப பாருங்க, செஞ்சுட்டு வச்சுட்டு பாப்பா எழுந்திரிச்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு நைட் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முறுக்குல உட்காரணும். ஓகே, எல்லா லட்டும் முடிச்சுட்டு நான் வரேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே, நம்மளது லட்டு ரெடி ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். நம்மளோட தீபாவளி பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நைட் வந்து முறுக்கு சுட போறேன். அது வந்து அடுத்த வீடியோல வரும். ஓகேங்களா? இதான் நம்ம செஞ்ச லட்டு. எல்லாத்துக்கும் advance happy Deepavali. Bye, tata.